வணக்கம். இந்துப்பு இது வந்து ராக் சால்ட் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு நிறைய வேறு பெயர்கள் இருக்கு. பாறையுப்பு, சோமனுப்பு, சிந்துப்பு, சைந்தவம், மதிக்கூர்மை, மதியுப்பு அப்படின்னு சொல்லி நிறைய வேறு பெயர்களால நிறைஞ்சது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் படி ஒரு நாளைக்கு ஒருவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய உப்பின் அளவு வந்து 5 கிராம் தான். இந்த உப்பு வந்து 5 கிராம் தான் ஒரு நாளைக்கு ஒருத்தங்க வந்து எடுத்துக்கொள்ளணும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பல நோய்களுக்கு மருந்தா இருக்கு. முக்கியமா நிறைய பேர் வந்து இந்த கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையினால அவதிப்பட்டுட்டு இருப்பீங்க. இதுக்கு வந்து மலம் இலக்கி செய்கை இருக்கு. அடுத்ததா வந்து நம்ம உடம்புல தங்கி இருக்கக்கூடிய சிறுநீரை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மையும் இருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வாயு, நம்ம உடம்புல தங்கி இருக்கக்கூடிய நிறைய வாயுக்களை வெளியேற்றக்கூடிய தன்மையும் வந்து இந்த இந்துப்புக்கு இருக்கு. இந்துப்பு, கடுக்காய், ஓமம், சீரகம், சுக்கு, திப்பிலி இது எல்லாமே வந்து வெவ்வேறு அளவுகள்ல வந்து சேர்த்து செய்யக்கூடிய இந்துப்பு சூரணம் வந்து ஒரு சிறந்த மருந்தா வந்து சித்த மருத்துவத்துல இருக்கு. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாயு சம்பந்தமா வரக்கூடிய நோய்களுக்கும் பித்த சம்பந்தமா இருக்கக்கூடிய நோய்களுக்கும் ஒரு சிறந்த மருந்து. இதுல இருக்கக்கூடிய இந்த இந்து உப்பை நீங்க வந்து ஒரு இரும்பு வாணலியில வறுத்துட்டு எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வீக்கம் இருக்கோ அந்த இடத்துல வந்து ஒரு துணியில போட்டு கிளி மாதிரி கட்டி நீங்க ஒற்றடம் கொடுத்தீங்கன்னா அந்த வீக்கம் வலி எல்லாமே வந்து குறையும். நிறைய பேருக்கு தசை பிடிப்பு இருக்கும். அவங்க வந்து இந்த இந்துப்பை வந்து தண்ணீர்ல வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எந்த இடத்துல வந்து பெயின் இருக்கோ தசை வலி இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணீங்கன்னா அந்த தசை வலியும் வந்து நீங்கும். நன்றி.